அந்த விலங்கு தெறிக்கும் படத்துல வந்து சத்தம் இல்லாமல் ஒரு யுத்தம் அப்படின்றதும், கத்தியின்றி ரத்தமின்றி வெடி சத்தமின்றி ஒரு இனம் புதைந்து போகிறது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த வரிகள் வந்து ரொம்பவுமே வலியான ஒரு வரிகளா இருக்குது.
கத்தியின்றி இரத்தமின்றி வெடி சத்தமின்றி ஓரினம் புதைந்து போகிறது.
அதுக்கு ஊடகங்கள் கூட சப்போர்ட் பண்ணணும். ஏன்டா ஒரு இந்திய திரைப்படங்களுக்கோ இல்லை பாடல்களுக்கோ கொடுக்குற முக்கியத்துவத்தை எங்களோட படங்களுக்கும் கொடுக்கணும். இப்போ நான் எனக்குண்டு ஒரு ஸ்டைலை, எல்லா டிரெக்டர்களுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். அப்போ எனக்குண்டு ஒரு ஸ்டைலை க்ரியேட் பண்ணணுன்றாக தான் இப்படி செய்கிறேன். இப்போ எல்லாரும் ஈஸியாக சொல்லிடுவாங்க, என்ன நீ ஒரு டிரெக்டரான ப்ரொடியூசர் காசு தராங்க நீங்கள் செய்கிற அப்படி.
ஆ. ம்.
நான் அதுக்கு பின்னால் இருக்கிற கஷ்டங்கள் தெரிய போகிற இல்லை ஒருத்தருக்குமே. ஏன்டா இப்போ கட்டுண்டா சிஏடி கட் அப்படி ரெண்டு எழுத தெரியாது.
ஆ.
இப்போ சிஏடி தான் கட்டுன்றது எங்களுக்கு தெரியாது.
எப்பயுமே திருத்த முடியாத சில ஜென்மங்கள் இருக்கதான் செய்யறாங்க. ஏன்னா
ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து ஒரு டிமாண்ட் பண்ணாமல் செய்தாங்கண்டா இப்போ என்னென்னு சொல்கிறது. இப்போ நான் ஒரு கதையை நிலையை வச்சுருப்பேன், அந்த கதைக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்ப்பேன். ஆனால் இவங்க நல்லா சில செட் ஆவாங்கன்னு எனக்கு தோணும். ஆனால் அவங்க ஒரு டிமாண்டை சொல்லுவாங்க,
பிரகாஷ் அப்படின்றவரு எப்படிப்பட்டவர், சினிமா அவரை வந்து எப்படி மாத்திருக்காங்க?
இதுக்காக தான் நான் இவ்வளோ நாளும் காத்திருந்தேனா அப்படின்னு.
Oruvan Plus வீவர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். இலங்கை சினிமாவில் இப்போ அதிகமான படைப்புகள் தொடர்ந்துமே வெளிவந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு கலைஞர்களுமே தங்களோட படைப்புகளை சிறந்த முறையில இப்போ கொடுத்துட்டே வராங்க. குறிப்பா இப்போ ரீசன்ட் டைம்ல மட்டும் அதிகளவான படைப்புகள் இலங்கையில வெளிவந்தது மட்டும் இல்லாம அதற்கான பல வகையான அங்கீகாரங்களும் இப்போ வரைக்குமே கிடைக்கப்பெறுது. அது மட்டும் இல்லாம இலங்கை சினிமாவை இந்திய சினிமாவோட ஒப்பிடும்போது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான தன்மையை கொண்டு இப்போ இருக்கிற படைப்புகள் எல்லாமே காணப்படுது. அந்த வகையில இப்போ இலங்கை சினிமாவுல தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனரா மாறின பிரகாஷ் ராஜா அவர்கள் தான் இன்னைக்கு நம்மளோட ஒருவன் பிளஸ்ல இணைந்திருக்கிறாரு. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
சுமார்
இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து உங்களோட விலங்கு தெறிக்கும் ஃபில்மை பத்தி தான் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாவே எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதே போல ட்ரெய்லர் கூட அவ்வளோ பிரம்மாண்டமா எடுத்திருந்தீங்க. குறிப்பா சொல்ல போனா ஒரு படம் பார்த்த ஃபீலிங் கூட உங்களோட ட்ரெய்லர்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அநேகமானவங்க அதுக்கான பாசிட்டிவான கமெண்ட்ஸை கூட சொல்லியிருந்தாங்க.
கத்தியின்றி இரத்தமின்றி வெடி சத்தமின்றி.
Who the fuck is it now?
அது மட்டும் இல்லாம இப்ப விலங்கு தெறிக்கும் அதை விட இப்போ உங்களோட பர்சனலான விஷயங்கள், நீங்க எப்படி இந்த ஜேர்னில வந்தீங்க, அந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ அதுலயும் முக்கியமா சொல்லணும்னா, நீங்க இந்த ஜேர்னிக்கு வர்றதுக்கு முதல்ல என்ன மாதிரி யாரோ ஒரு திங்கிங்ல இருந்தீங்க? இப்படி ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருந்திருக்கும். ஸோ என்ன மாதிரி உங்களுக்கு திடீர்னு வந்தீங்களா, யாராவது சொல்லி வந்து நீங்க இதுல ஜாயின் ஆகுனீங்களா, என்ன மாதிரியாண்ணா?
இல்லை, நான் ஸ்டார்ட்டு ஒரு கதை என்னோட எழுதி வச்சுருந்தேன். எங்களோட முல்லைத்தீவில் நடந்த ஒரு ஸ்டோரி ஒன்று தான். அப்போ அதை வந்து ஒரு படமாக எடுக்கணுமென்ற ஒரு ஆசை இருந்தது. அப்போ அந்த ஷார்ட் ஃபிலிமாக எடுப்போம்ன்றதுக்கு நிறைய பேரை அப்ரோச் பண்ணியிருந்தேன், ஷார்ட் ஃபிலிமாக எடுக்கணும்னு. அப்போ எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, இதுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், மேக் பண்ணணும்டா ஒரு பட்ஜெட் முடியும், 1 லட்சம் 2 லட்சம் அப்படி வர முடியும் எல்லாம் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு தான் நான் ஒரு ஃப்ரெண்ட் முடியும், ஒரு ஆள் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கேமராவில் தான் முதல்ல ஷூட் பண்ணியிருந்தது. ஷூட் பண்ணி அது வந்து இங்கே வேலை இல்லைன்ற டைட்டில் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். அது ஓரளவுக்கு வரவேற்பு பெற்றது. அப்போ அதில் இருந்து தான் நான் இப்போ நான் போகிற வழி சரியாக இருக்குது, அடுத்த செய்தால் சப்போர்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு இது ஒன்று வந்து.
அநியாயத்தை அழிக்கிறதுக்கு கடவுள் தான் அவதாரம் எடுத்து வரணும்னு இல்லை, சாதாரண மனுஷன் கூட வரலாம்.
இப்ப நீங்க 2018ஆம் ஆண்டுல இருந்து தான் அநேகமான படைப்புகளை வந்து கொடுத்துட்டு வர்றீங்க. அப்ப அந்த முதலாவது படைப்பு உங்களுக்கு நீங்க வெளியில கொண்டு வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் இருந்துச்சு?
முதலாவது வந்து இப்போ நான் என்னோடய சினிமா சம்மந்தமாக ஃபஸ்ட்டு, அதாவது நான் முதலாவது படம் இப்போ சினிமா தான் சம்மந்தமாக படிச்சுட்டு வரையில தானே. அப்போ தெரிஞ்ச நண்பர்களை வச்சு தான் முதலாவது செய்தது. முதல் எங்களோட ஊரில் இருக்கிற ஃப்ரெண்ட் அவங்கள வச்சு தான் செய்தது. அப்போ அது முதல் வந்து இப்போ என்னென்னு சொல்கிற, எங்களோட இப்போ கேமராவில் இருந்து செலவுகளை மேனேஜ் பண்ணுறதுக்கான கொஞ்சம் அந்த ப்ரொடியூசர் இல்லாமல் தானே செய்தது. அப்போ அந்த பிரச்சனையெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து.
ஸோ அந்த பிரச்சனை தான். அதுக்கப்புறம் நிறைய வந்து பெஸ்ட்டான உங்களோட ப்ரொஜெக்ட்ஸையும் நீங்க கொடுத்துருந்தீங்க. இப்போ மல்லாவில வந்து அதிகமான டிரெக்டர்ஸும் இருக்காங்க, எழுத்தாளர்ஸும் இருக்கிறாங்க. அதுல நீங்க வந்து தனித்துவமா தெரியுறீங்க, யாருக்கு கேட்டாலுமே வந்து உங்களை தெரியும் அப்படின்றாங்க. ஸோ மல்லாவி மக்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து உங்களை வந்து பெருமையா பாக்குறாங்க. நீங்க அதை ஃபீல் பண்ண ஒரு தருணம் இருக்குதாண்ணா?
நான் வனவேட்டை படம் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். வனவேட்டை ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமாக தான் எடுத்திருந்தது. அப்போ அதை ரிலீஸ் பண்ணினோட தான் அந்த இப்போ நான் இது வரைக்கும் 2 3 அதுக்கு முதல்ல ஒரு 3 ஷார்ட் ஃபிலிம் செய்திருந்தேன். ஆனால் வனவேட்டையில் தான் கொஞ்சம் எனக்கு என்னென்னு சொல்கிறது, எல்லாருமே பேசக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக இருந்துச்சு அந்த இது. இப்போ நிறைய பேர் இப்போ ரோட்டில் போய் கொண்டு இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க நல்லா இருக்குது அந்த ஷார்ட் ஃபிலிம். அதான் எனக்கு ஃபஸ்ட்டான இதாக இருந்தது.
அப்ப அந்த டைம் தான் வந்து நீங்க ரொம்பவுமே ப்ரௌடா ஃபீல் பண்ண தருணம்.
அதே மாதிரி இப்ப உங்களோட ஷார்ட் ஃபிலிமை தவிர நீங்க வந்து ஆல்பம் சாங் கூட எடுத்திருந்தீங்க. ஸோ மத்தவங்க எல்லாருமே எடுக்காததை விட வித்தியாசமான ஒரு டைப்ல தான் உங்களோட முதல் கனவே சாங் வந்து இருந்துருந்துச்சு. ஏன்னா யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க சாங்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றத விட அதுல ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு வந்து அவங்கள வந்து நல்லாவே பெஸ்டா நடிக்க வச்சது மட்டும் இல்லாம அது ஒரு படமாவே இருந்துச்சு. அந்த ஃபிலிம் பார்க்கும்போது படம் பார்த்த ஃபீல் ஒன்று தான் அது கிடைச்சிச்சு. எப்படி அப்படி ஒரு விஷயத்த உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்க?
என்னென்னா இப்போ ஃபஸ்ட்டுக்கு நான் எந்த கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கேன் ஒரு ஆடியன்ஸாக இருந்தால் பார்ப்பேன். இப்போ நாங்கள் ஒரு சோங்கோ இல்லாட்டி ஒரு விஷயம் பார்க்குறோம்டா, நாங்கள் அந்த விஷயத்தை அந்த சோங்கில் ஒன்றுமே இல்லாட்டி நாங்கள் டக்குன்னு மறந்துடுவோம். அப்போ நாங்கள் செய்கிற விஷயம் வந்து ஒரு சோங்கை நாங்கள் செய்கிறோம்டா அது வந்து ஒரு பேசப்படுறதாக இருக்கணும். அப்போ தான் ஓரளவுக்கு ஆடியன்ஸ் மனசில் நாங்கள் எங்களை தக்க வச்சு கொள்ளலாம். அப்போ எல்லாருமே ஒரு கலைஞராக இருந்தால் எப்படி நாங்கள் ஒரு பார்வையாளரை கவர்றோம், அதெல்லாம் மெயின் மேட்டராக இருக்குது. அப்போ அதுக்காக தான் மற்றது. இப்போ நான் எனக்குண்டு ஒரு ஸ்டைலை, எல்லா டிரெக்டர்களுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். அப்போ எனக்குண்டு ஒரு ஸ்டைலை க்ரியேட் பண்ணணுன்றக்காக தான் இப்படி செய்கிறேன்.
அது மட்டும் இல்லாமனா உங்களோட எல்லா படைப்புகள்லையுமே வித்தியாசமான ஹெட்டிங்ஸ் வச்சிருக்கீங்க. அது என்னன்னா இந்த விலங்கு தெறிக்கும், மௌனித்த காற்று, உதிரும் நொடிகள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வித்தியாசமா இருக்குது. எங்கேயாவது இருந்து நீங்க யோசிச்சு எழுதுனா இல்லாட்டி எங்கேயாவது கேள்விப்பட்டது அப்படி நீங்க தேடி எழுதுன விஷயமா?
இல்லை, நான் என்னென்னா டைட்டில் வித்தியாசமாக இருக்கும்னு எதிர்பார்ப்பேன். ஏன்னாடா ஒரு டைட்டில்லாம் வந்து என்ன இருக்குன்ற ஆடியன்ஸ் பார்ப்பாங்க ஃபஸ்ட்டு. இப்போ நான் ஒரு நார்மலான ஒரு டைட்டில் வச்சுட்டோம்டா அதுக்குள்ளே என்ன இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஆடியன்ஸுக்கு கொடுக்கலாம் போயிடும். அப்போ அதுக்காக தான் ஒரு என்ன சொல்கிற ஒரு நான் டைட்டிலே வித்தியாசமாக யோசிக்கிறேன். நான்
அப்படி டைட்டில் நீங்க வந்து சூஸ் பண்ணும்போது இதுக்கு முதல்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்க லைஃப்லயும் நடந்திருக்கும். நீங்க பார்த்தது பார்க்காத விஷயங்கள் கூட நிறைய இருந்திருக்கும். அப்ப இந்த டைட்டில வச்சா இது சம்டைம்ஸ் வந்து நல்லா ரீச் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நீங்க யோசிச்சு வச்ச ஏதாவது ஒரு டைட்டில் ஒண்ணு இருக்குதா?
ரீச் ஆகும் நான் விலங்கு வரைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டுக்கு. இப்போ அந்த டைட்டில் வைக்க வந்து ஆடியன்ஸ் என்ன மாதிரி ரீச் ஆகுமான்ற ஒரு டவுட் வந்து ஃபஸ்ட்டு இருந்ததான். ஆனால் ஓகே, நான் ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் பண்ண பிறகு அந்த டைட்டில் வந்து ரீச் ஆகிருந்தது.
மொத்த பேரு சேர்ந்து ஒருத்தனை போடுறதுக்கு இந்த முக்கு முக்குறீங்களேடா. டேய்!
ஏன்னா அது வந்து வித்தியாசமான ஒரு டைட்டில், விலங்கு தெறிக்கும் அப்படின்னா எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு டைட்டிலா தான் இருந்துச்சு. அதனாலதான் இப்போ வரைக்குமே வந்து சோசியல் மீடியாவில் எல்லாருமே பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இப்ப விலங்கு தெறிக்கும் அந்த படத்துல வந்து ட்ரெய்லரே வந்து படம் மாதிரி இருந்துச்சு. அதுக்கு என்ன ரீசன் அண்ணா?
அது என்னென்னா இப்போ ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட வேண்டிய எதிர்பார்த்தோம். இப்போ என்ன இப்போ எல்லாருமே ஒரு இந்தியா சினிமா படங்கள் மாதிரி தான் எங்களோட படங்கள் இருக்கணும்ன்ற எதிர்பார்க்குறாங்க. அப்போ நாங்களும் ஓரளவுக்கு எங்களாலையும் ஒரு அந்த அந்த இந்தியா சினிமா படத்துக்கு ஈக்குவலாக நாங்களே எங்களாலையும் கொடுக்கலன்றதுக்காக தான். அதே மாதிரி இப்போ அதில் எடிட்டரை சொல்லணும், எடிட்டர், கேமராமேன் எல்லாருமே ஒர்க் பண்ணியிருந்தாங்க ஃபுல்லாக. அதில் நடிச்சாக்கள் எல்லாருமே நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுத்தபடியாக தான் இது ஒரு நிறைய பேர் பாராட்டிட்டு இருந்தாங்க அந்த இது.
இந்த சிட்டி ஃபுல்லா நிறைய கிரைம்ஸ் நடக்கணும்.
தப்பு பண்ற எவனா இருந்தாலும் கொல்லுவன்.
அதே போல அண்ணா, இந்த விலங்கு தெறிக்கும் படத்துல வந்து சத்தம் இல்லாமல் ஒரு யுத்தம் அப்படின்றதும், கத்தியின்றி ரத்தமின்றி வெடி சத்தமின்றி ஒரு இனம் புதைந்து போகிறது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த வரிகள் வந்து ரொம்பவுமே வலியான ஒரு வரிகளா இருக்குது. அது வந்து உணர்ந்து ரொம்பவுமே உணர்வு பூர்வமா எழுதி அதை ஃபீல் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் எழுத முடியுன்ற மாதிரி அவ்வளோ அழகா எழுதியிருப்பீங்க.
கத்தியின்றி இரத்தமின்றி வெடி சத்தமின்றி ஓர் இனம் புதைந்து போகிறது.
அது மட்டும் இல்லாம இந்த படைப்பை வந்து நீங்க வெளி உலகத்துக்கு இப்படி ஒரு படைப்பை கொண்டு வரணும், என்ன விஷயத்த நீங்க சொல்லலாம் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, இதோட பின்னணி என்ன அப்படின்றத எங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள முடியுமா?
முதல்ல இருந்த விட வந்து இப்போ எங்களோட பிரதேசங்கள் வந்து 2009க்கு முதல்ல வந்து குற்றச்செயல்கள் சரியான குறைவு. அப்போ இப்போ வந்து என்னென்னு சொல்கிற, இப்போ ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து குற்றச்செயல்கள் கூடியிருக்கு. இப்போ இளைய சமுதாயம் தான் அதில் பாதிக்கப்படுது கூட. இப்போ ஒரு சமூகத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராக வர வேண்டிய ஆட்கள் எல்லாம் இப்போ வந்து ஒரு ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி இதாக போகிறாங்க. அப்போ அந்த ஒரு ஃபீல்டில் வந்து நான் என்னென்னா இப்போ என்னென்னு சொல்கிறேன், இந்த ட்ரக்ஸை எப்படி எல்லாம் இல்லாமல் அழிக்கலாம். மெயின் இப்போ இந்த ஸ்டோரின்ற மெயினே ஒரு ட்ரக்ஸ் சம்மந்தமாக தான் இருக்குது. அப்போ இந்த ட்ரக்ஸை எப்படி இல்லாமல் அழிக்கலாம், அது சம்மந்தமாக தான் மெயின் கருத்து இது.
ஒரு ராஜாவுடைய சாம்ராஜ்யத்தை அழிக்க அப்படி மாஸ்டர் பிளான் போட தெரிஞ்ச அவனுக்கு ஒரு விஷயம் மட்டும் அவன் யோசிக்காம விட்டுட்டா. இந்த ராஜாக்கு செக் வைக்கிறதுக்கு அந்த 7 மந்திரிகளை தூக்க தெரிஞ்ச அவனுக்கு அவனுடைய வீக்னஸை பற்றி யோசிக்காமல் விட்டுட்டா.
இப்ப அதே மாதிரி இப்ப நீங்க சொன்ன மாதிரியே சமூகத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான ஒரு படம். அதுவும் உங்க ஏரியாவிலேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம், உங்க ஏரியால மட்டும் இல்ல ஸ்ரீலங்கா ஃபுல்லாவே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இதுல இருந்து மீண்டு வர முடியாத ஆட்கள் இருப்பாங்க. கண்டிப்பா உங்களோட படம் வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நாங்களும் நம்புறோம். கண்டிப்பா எல்லாருமே உங்களுக்கு வந்து நல்ல பெஸ்ட் விஷஸ் சொல்றது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து இன்னுமே சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம், விஷ் பண்ணிக்கிறோம் நாங்களும். ஏன்னா இந்த மாதிரியான சமூகத்துல வந்து எப்பயுமே திருத்த முடியாத சில ஜென்மங்கள் இருக்கதான் செய்யறாங்க. ஏன்னா நிறைய எவ்வளோ படிக்க வேண்டும், எவ்வளோ சம்பாதிக்க வேண்டும், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகி அவங்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்றாங்க. ஸோ அதை வந்து நீங்க ஒரு படம் மூலமா காட்டுறது வந்து மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா சொல்லிதான் புரியல, படத்தை பார்த்து சரி தெரிஞ்சுக்கங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு படைப்பு வர்றது அப்படின்றதே எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் தான் அண்ணா. ஆனா 2018ஆம் ஆண்டுல இருந்து நீங்க தொடர்ந்துமே நிறைய படைப்புகளை கொண்டு வரீங்க. அதுலயும் ஒவ்வொரு படைப்புலையும் வந்து ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும். குறிப்பா அப்படி ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும் போது அதுல நம்ம நிறைய சவாலான விஷயங்களை தான் பார்ப்போம். அந்த மாதிரி நீங்க ரொம்பவுமே இந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இதை வந்து என்னால பிரேக் பண்ண முடியல, ஆனா நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு நீங்க எதிர்நோக்குன சவால்கள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா எங்களோட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆனால் ஒரு படத்தை நாங்கள் இப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம்னா இப்போ ஒரு பார்வையாளருக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கறது சரியான கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு இந்தியா திரைப்படத்துக்கு இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து வெங்கட படங்களுக்கு இங்கே உருவாக்கலாம் இருக்குது.
ம்.
அதுக்கு ஊடகங்கள் கூட சப்போர்ட் பண்ணணும். ஏன்டா ஒரு இந்திய திரைப்படங்களுக்கோ இல்லை பாடலுக்கோ கொடுக்குற முக்கியத்துவத்தை எங்கட படங்களுக்கும் கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி மற்றது என்னென்னா இப்போ என்னென்னு சொல்கிற, ஒரு திரைப்படத்தை வெளியில் கொண்டு வரோம்டா இப்போ தொழில்நுட்ப வளங்கள்லேயும் சரியான குறைவாக இருக்குது.
ம்.
தொழில்நுட்ப வசதிகள் சரியான குறை, இப்போ இந்தியாவில் ஒப்படைக்க இங்கே குறைவாக இருக்குது. அதே மாதிரி இப்போ கலைஞர்களை பிடிக்கிறது இப்போ என்னென்னு சொல்கிற, இப்போ சில பேர் வந்து ஒத்துழைச்சி செய்வாங்க, சில பேரை ஒத்துழைப்பு சரியான குறைவாக இருக்கும்.
ம்.
இப்போ அந்த விஷயங்கள்லையும் கலைஞர்கிட்ட இப்போ என்ன சொல்கிற, ஒரு நல்லா ஒத்துழைச்சி செய்யக்கூடிய கலைஞர்ன்ற எண்ணிக்கை குறைவாக இருக்குது இங்கால.
ம். இப்ப அதே போல அண்ணா, நீங்க வந்து ஒரு எழுத்தாளர், இயக்குனர் அப்படின்ற வகையில எவ்வளோ தூரத்துக்கு நீங்க போகணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன்னா, இங்க இருந்து நிறைய பேர் இந்தியாவுல போயிட்டு ஃபில்ம் எடுக்கிறாங்க, டிரெக்ட் பண்றாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான ஆசைகள் இருக்கா? இல்லைன்னா ஸ்ரீலங்காக்குள்ளேயே தான் நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கீங்களா?
ஸ்ரீலங்காக்குள்ளேயே பண்ணுவோம். ஏன்டா அப்படியே நாங்கள் செய்தாலும் இப்போ இந்தியன் ஆர்டிஸ்டோ ரெண்டு பேரோ ஒரு ஆளை நான் போட்டு எங்கட இப்போ ஸ்ரீலங்காக்குள்ளேயே செய்யணுன்ற.
ம்.
ஏன்டா ஒரு இப்போ இந்தியா திரைப்படம் ஒன்று இங்கே ரிலீஸ் ஆகண்டா இப்போ எங்கட திரைப்படமும் அந்த அந்த திரைப்படத்துக்கு போட்டியாக ஒரு காலத்தில் ரிலீஸ் ஆக, இப்போ இல்லாட்டியும் ஒரு 4-5 வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகலாம்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படி ஒரு சூழலை நாங்கள் என்ற வரையும் முயற்சி செய்வோம்.
அந்த ராஜா என்ன பண்ணிருப்பான்? யோசி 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 டட்டா.
இப்போ வந்து அண்ணா, இயக்குனர் அப்படின்னு தான் எல்லாருமே உங்களுக்கு சொல்றாங்க. இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த பேர் வந்து உங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலுமே, நிறைய அதுலயும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். நீங்க வந்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டிருப்பீங்களா? இல்லைன்னா கவலைப்பட்டிருப்பீங்களான்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கடந்து வந்த பாதை வந்து அவ்வளோ கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா ஈஸியா ஒரு இடத்துக்கு வந்து யாராலையுமே வர முடியாது. அந்த மாதிரி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சந்தோஷமான, கவலையான விஷயங்களை வந்து சொல்ல முடியுமா?
சந்தோஷம்னு பார்த்தா இப்போ நாங்கள் ஒரு படைப்பை வந்து ஒரு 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 வருஷமோ ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டு செய்கிறோம்.
ம்.
இதெல்லாம் நடித்து மியூசிக்லேருந்து எல்லாமே ஒரு ஃபுல்லாக்கி ஒரு திரைக்கு கொண்டு வர வரைக்கும் வந்து அது ஆடியன்ஸுன்ற ஒரு கைதட்டலோ இல்லாட்டி ஒரு பாராட்டுறாங்க, இது இந்த கண்டென்ட் நல்லா இருக்குது, அது வந்து எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ம். ம். ம்.
மற்றது இப்போ வேதனை வலி ஒன்று சொல்லிக்க நாங்கள் இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ எல்லாரும் ஈஸியாக சொல்லிடுவாங்க, என்ன நீ ஒரு டிரெக்டரான ப்ரொடியூசர் காசு தராங்க நீங்கள் செய்கிற அப்படி.
ஆ. ம்.
ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற கஷ்டங்கள் தெரிய போகிற இல்லை ஒருத்தருக்குமே. ஏன்டா ஒரு ஒரு லைனை யோசிக்கிறோம், அதை ஒரு கதையாக க்ரியேட் பண்ணுறோம், அதுக்கு ஒரு கேரக்டர்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறோம், அதை அப்படியே டெவலப் பண்ணி ஒரு ஸ்டோரியாக உருவாக்குறோம். அப்போ இதுக்குரிய ஒரு உலகம் க்ரியேட் பண்ணுறதுக்கே ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு 2 மாதம் பிடிக்கும், 2-3 மாதம் பிடிக்கும்.
அவ்வளோ ஸ்டோரியை நாங்கள் க்ரியேட் பண்ணினா பிறகு நாங்கள் ஒரு என்னென்னு சொல்கிறோம் ஆர்டிஸ்ட்டை கொண்டு வரோம் செய்கிறோம். அதில் சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணி தருவாங்க, சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம். <laughs> யா.
அப்போ நான் எதிர்பார்க்குறது சில நேரங்களில் வந்து எடுக்கலாம் போயிடும். அப்போ அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
சில பேர் வந்து இப்போ நான் இப்போ உலக காலத்தில் வந்து ஒரு 6 வருஷமாக வந்து நிறைய சினிமா சார்ந்து நிறைய பேரோட வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அதில் நான் சில நல்ல விஷயங்களையும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். இப்போ சில பேர் வந்து முதுகு பின்னால் கதைக்கிறார்களும் இருக்கிறாங்க.
யா, இருப்பாங்க கண்டிப்பா.
அப்போ எல்லாருமே சமாளித்து தான் இந்த பயணத்தில் போய் கொண்டிருக்க போக வேண்டியதாக இருக்குது.
இப்ப நீங்க நான் கேட்ட ஒரு கொஸ்டினுக்கு ஒரு அழகான பதில் சொல்லியிருந்தீங்க. இந்தியாவுக்கெல்லாம் போயிட்டு உங்களுக்கு டிரெக்ட் பண்ண ஆசையா அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்ப நீங்க சொன்னீங்க, நான் ஸ்ரீலங்காக்குள்ள இருந்து தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு. ஏன்னா இது வந்து ரேரான விஷயம் கேட்கறதுக்கு. நிறைய பேர் வந்து இங்க இருக்கிற ஆர்டிஸ்டும் சரி, எல்லாருமே வந்து இந்தியாவுக்கு போயிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு தான் நிறைய பேர் அவங்களோட தோட்டே அப்படிதான் இருக்கும். ஆனா வித்தியாசமா நீங்க இதை யோசிச்சு நீங்க பதில் சொன்னது வந்து ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. அதே போல இவ்வளோ நாள் நீங்க செஞ்ச ப்ரொஜெக்டா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க கடந்து வந்த இந்த லைஃபா இருக்கட்டும், இதுல இவங்களை வந்து நான் வந்து ரொம்பவுமே மிஸ் பண்றேன், இல்லைன்னா இவங்க எனக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சன்ஸ் இருப்பாங்க. அவங்கள பத்தி ஷேர் பண்ணிக்க முடியுமாண்ணா?
நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்னென்னு சொல்கிறேன், ஒரு நான் முதலாவது ஷார்ட் ஃபிலிம் செய்யக்க வந்து நடித்து தந்தவங்க, கேமரா செய்து தந்தவங்க.
ம். ம். ம்.
இப்போ அவங்கள இல்லை இப்போ நான் ஒரு இந்த அளவுக்கு செய்வேன்ற ஒரு இது இல்லாமல் தான் வந்து செய்திருந்தேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் செய்திருந்தாங்க.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு படத்துலையுமே இப்போ அதே மாதிரி இப்போ VilanguTherikkum படத்தில் நான் முதலாக ஒரு ப்ரொடியூசரை வச்சு செய்த படம்.
ம்.
அதில் டைனிசன் என்ற கனடா அண்ணரெல்லாம் ப்ரொடியூசராக இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஒன்று செய்திருக்கிறேன். இப்போ நூறலியா ப்ரொஜெக்ட்னு செய்திருக்கிறேன். அப்போ ப்ரொடியூசராக்கள், அதே மாதிரி மியூசிக் எடிட்டர்.
ம்.
அப்போ நான் செய்த எல்லா படங்களையும் வந்து ஒரு எடிட்டர் தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். நான் இப்போ செய்த எவ்வளோ ப்ராஜெக்ட்லையும் ஒரு எடிட்டர் தான், தனுசன் என்ற செல்வராஜ் தனுசன் என்ற மற்ற நடிச்சு தந்தார்கள், முதலேருந்து நடிச்சு தந்தார்கள்.
ம். ம்.
இப்போ எல்லார்ட்டும் சப்போர்ட்டாக தான் ஓரளவுக்கு நான் இப்போ ஒரு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
இப்ப நீங்க வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு டிரெக்டரா நீங்க உங்களோட பார்வையில இப்ப ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாம் என்ன மாதிரியாண்ணா?
ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆர்டிஸ்ட் வந்து ஒரு டிமாண்ட் பண்ணாமல் செய்தாங்கண்டா இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நான் ஒரு கதையை எழுதி வச்சுருப்பேன். அந்த கதைக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்ப்பேன்.
ம்.
ஆனால் இவங்க நல்லா சில செட் ஆவாங்கன்னு எனக்கு தோணும்.
ம்.
ஆனால் அவங்க ஒரு டிமாண்டு சொல்லுவாங்க. இப்போ என்ன நான் வச்சிருக்க கதை என்னன்றே தெரியும் சொல்லாமல் கேட்கறதுக்கான மனநிலை இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஒரு ஒன் டே ஷூட்டுக்கு ஒரு 20,000 30,000 தந்தாலும் நான் அடிச்சிருவேன்.
ஆ.
அப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு எந்த கரெக்டர் எந்த ஆர்டிஸ்ட்டுமே வந்து ஒரு டிமாண்ட் பண்ணக்கூடாது.
யா.
ஓகே, எவ்வளோ முடியும். ஏன்டா இப்போ வந்து நாங்கள் ஒரு எங்களோட நோக்கம் வந்து ஒரு பணம்ன்றது நோக்கம் இல்லை. இப்போ எங்களோட சினிமா துறை எப்படி முன்னுக்கு கொண்டுலாம்ன்றதான் மெயின் மேட்டராக இருக்கும்.
ம்.
நான் இந்த இப்போ ஆர்டிஸ்ட்டுக்கான அந்த சேலரியில் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன்.
ம்.
நிறைய அது இது வரைக்கும் ஒர்க் பண்ணின ஆட்களோ இல்லாட்டி பழைய ஆட்களோ இல்லாட்டி புதுசாக நான் அப்ரோச் பண்ணுற ஆட்களோ அதுலேருந்து ஆர்டிஸ்ட்டுக்கான சேலரியில் இது பண்ணியிருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி இப்போ என்னென்னு சொல்கிற, ஒரு கேரக்டரை கொடுத்தா வந்து இப்போ என்னென்னு சொல்கிற, இப்போ சில பேர் இருக்காங்க. இப்போ என்னென்னா கூட வந்து புது புது ஆட்களை தான் கூட எடுத்து செய்கிறது.
ம்.
பழைய ஆட்களை விட புது ஆட்களுக்கு சான்ஸ் கொடுக்கும். இப்போ சில பேர் வந்து என்னென்ன ஒரு சினிமா ஒரு ஷூட்டிங் சம்மந்தமான அனுபவம் இல்லாமல் வருவாங்க.
ம். ம்.
இப்போ கடைசியாக ஒரு படத்தில் நான் ஷூட் ஒரு ஃபைட் சீன் நடக்கணும். இப்போ ஒரு 6 பேர் நடிக்கணும் அந்த படம்.
ம்.
இப்போ ஒரு ஆள் வந்து சொல்லுவார், அண்ணா என்டிஏ மட்டும் முன்னுக்கு எடுத்துகிட்டு விடணும், விடுங்க அண்ணா போகணும்.
<laughs>
அப்படியே என்னென்னு சொல்கிற அந்த அது சம்மந்தமாக இது இல்லாமல் வேறு பேர் வருவாங்க. அப்போ எல்லாருமே சமாளித்து தான் போகக்கூடியதாக இருக்குது.
ம். ம்.
அண்ட் அப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து எங்களோட திறமையை தான் முன்னுக்கணும். இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறாங்கண்டா அவங்களுக்கு நான் சொல்ல வரேன் என்னென்னா, உங்களுக்கு ஒரு நல்ல கதை இருந்தால் நீங்கள் ஒரு சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி நீங்கள் நடிக்க பாருங்கள்.
ம்.
அதுதான்
ஏன்னா இப்ப வந்து ஸ்ரீலங்கால இப்ப சினிமா ஃபீல்டுன்னு சொன்னாலே இந்திய அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப அப்ப இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய சிச்சுவேஷன்ல வந்து அப்படி சான்சஸ் கொடுக்கறதும் இல்லைன்னா அவங்க எடுத்துக்கிறதும் அது வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமன்னா நீங்க டிரெக்டர் அப்படின்ற வகையில உங்க மாதிரியான நிறைய டிரெக்டர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய படம் எடுக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களோட பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா? பேசும்போது என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து ஷேர் பண்ணிக்குவீங்க?
நான் கதைச்சிட்டு இருக்கிறேன். இப்போ என்னென்னு சொல்கிறேன், சில பேரோட கதைக்கிறேன். நான் கதை கேட்க வந்து இப்போ எங்களோட எடிட்டர் கூடிய ஒரு டிரெக்டர் தான்.
ம். ஆ.
இப்போ எல்லாடையும் கதைப்பேன் நான். இப்போ ஆனால் இப்போ நான் வந்து இப்போ எல்லாடையும் பல கதைக்கிறதால வந்து அவங்களோட ஸ்டைலில் நான் இப்போ அவங்களோட இந்த ஐடியாவோ அதுகள் நடக்கலாம்.
ம்.
எனக்குன்ற நான் ஒரு ஸ்டைலை வச்சுருக்கேன். அப்போ அதான் அதன்படி தான் நான் செய்ய பார்ப்பேன் எந்த இதுலேயும்.
ம். ஸோ ஃபியூச்சர்ல வந்து நிறைய ஃபில்ம் வந்து எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, இப்போ எடுத்துக்கொண்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான டிரெக்டர்ஸ்க்கு நீங்க ஃபீல் பண்ண விஷயம் இல்லைன்னா நீங்க சொல்லணும் அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
ஒரு படத்தின் பட்ஜெட் இருந்தால் தான் படம் எடுப்பேன்றது வந்து அது மேட்ரு இல்லை.
ஆமா.
இப்போ என்ன இப்போ சில பேர் இருக்கிறாங்க, நல்ல கதை வச்சுருப்பாங்க, ஒரு ப்ரொடியூசரை தேடிக்கிட்டு ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக தெரிஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனால் ஒரு பட்ஜெட்ன்றது மேட்ரு இல்லை. இப்போ எங்களோட ஒரு டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணினா தான் அது யாராக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு காசு தருவாங்க.
ம்.
காசுன்னு நான் சொல்கிற ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ முதல்ல எங்களோட டேலண்ட்டை நாங்கள் ப்ரூவ் பண்ணணும் ஃபஸ்ட்டுக்கு. அப்போ அதான் நான் அப்போ இப்போ இருக்கிற டைரக்டராகளுக்கு நான் அதான் சொல்ல வருவேன்.
<laughs>
ஏன்னா இப்போ உண்மைதான். இப்போ ஒரு படம் எடுக்கிற மேக்கிங்லேருந்து செலவுகள் வேறு தான். நான் கூடி முதலாவது ஷார்ட் ஃபிலிம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஷார்ட் ஃபிலிம் கிட்ட என்னோட எந்த செலவுலான்னு செய்தேன் நான்.
ம். ம்.
அதுக்கு பிறகு தான் இப்போ கடைசியாக விலங்கு வரைக்கும் தான் ஒரு ப்ராப்பரான ப்ரொடியூசர் வச்சு செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
ம்.
அப்போ அந்த 5 படத்துக்கான செலவுகளை வந்து நான் தான் மேனேஜ் பண்ணிக்கணும் எந்த இதில்.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு நான் ஒரு 5 படத்தை கொடுத்த அப்புறம் தான் நான் ஒரு ப்ரொடியூசரை அப்ரோச் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இதாக இருந்தது. அப்போ அதான் மேட்டர். இப்போ நான் ஒரு படமுமே செய்யாமல், ஒரு ஷார்ட் ஃபிலிமே எடுக்காமல், ஒரு சோங்குமே எடுக்காமல் நான் இந்த கதையை வச்சுருக்கேன்னு சொல்லி நாங்கள் யார்கிட்ட போய் கதை சொன்னாலும் அதை எடுக்கக்கூடாது. ஏன்னா எங்களோட டேலண்ட் இப்படி தான், இப்போ இப்படி தான் எங்களோட மேக்கிங் இருக்குது, இப்படி தான்ன்ற ஒரு கடைசியாக ஒரு ப்ராஜெக்ட் 2 ப்ராஜெக்டில் ப்ரூவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ம். அதே மாதிரியான இப்ப நீங்க நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. அதுல உங்களுக்கு புடிச்ச ஒரு ஃபிலிம்னா எதை சொல்லுவீங்க?
பிடிச்சதுன்னா எனக்கு இப்போ கடைசி விலங்கு தெறிக்கும் எனக்கு பிடிக்கும்.
ம்.
சோங்கலன்னு பார்த்தா முதல் கனவு எனக்கு பிடிக்கும்.
ம்.
ஏன்டா அது ஒரு என்ன சொல்கிறது, நான் ஒரு ஒரு படமாக செய்யணும்னு தான் இந்த ஐடியா.
வித்தியாசமான. ம்.
ஆனால் ஒரு ஒரு லவ் சாங்னு கேட்டாங்க. லவ் சாங் டிஆர் மிக்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ லவ் சாங் தான் ஃபஸ்ட்டு கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் லவ் சாங்குண்டா என்னென்னு சொல்கிறேன், எல்லாமே வளமையாக ஒரு கூட எல்லாமே எடுக்கிறாங்க. லவ் சாங் நார்மலாக எடுக்கிறாங்க.
ம்.
அப்போ ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டோ இல்லை அது ஒரு ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டை கொடுத்து செய்வோன்றது தான் அந்த ஐடியா.
பிரகாஷ் அப்படின்றவரு எப்படிப்பட்டவர்? சினிமா அவரை வந்து எப்படி மாத்திருக்காண்ணா?
பொதுவாக நான் சைலண்டான ஆள் தான்.
ம்.
இப்போ ஸ்டார்ட்ல எல்லாம் என்னென்னு சொல்கிறது, ஒரு அந்தளவுக்கு கதைக்க மாட்டேன், நிறைய கதைக்க மாட்டேன். ஒரு கட்டத்தில் நான் எங்களோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்டு நான் ஏதாவது கதைக்கணும்.
ம்.
அப்போ அதுக்காக கதைக்கிறது இல்லை. மற்றது வந்து என்னென்னு சொல்கிறது, இது உன்னால் முடியாததா, இது உன்னால் செய்யலான்னு சொன்னால் நான் எப்படியாவது செய்து காட்டுறக்கூடிய கேரக்டர் தான்.
ம்.
இப்போ அது சின்ன வயசுலேருந்தே அப்படி தான்.
ம்.
இந்த சின்ன வயசுலலாம் இப்போ என்ன சொல்கிறது, ஸ்கூலில் வந்து இந்த டிக்டேஷன் அப்படி வைப்பாங்களே தானே.
<laughs> ஆமா.
அப்போ அப்போக்கெல்லாம் இப்போ ஊர் பள்ளிக்கூடம் தானே, ஊர் பள்ளிக்கூடம் எங்களுக்கு இங்கிலீஷ்னால அந்தளவு இப்போ ஏயிலேருந்து செட் மட்டும் தெரியும்.
ம்.
ஆனால் ஒரு இப்போ கட்டுண்டா சிஏடி கட் அப்படி ரெண்டு எழுத தெரியாது. இப்போ சிஏடி தான் கட்டுன்றது எங்களுக்கு தெரியாது.
ஆ.
அப்போ ஒரு டீச்சர் மிஸ் ஒரு ஆள் டிக்டேஷன் வச்சா எங்களை ஸ்கூலில் ரொம்ப நினைக்கிறேன் ஒரு 3ஆம் ஆண்டு நினைக்கிறேன். அப்போ டிக்டேஷன் கேட்க அவ ஒரு 10 அப்படின்னு 10 சொல்லுவாங்க தானே, 10 வேர்டு கட் அப்படின்ட்டு ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம். ம்.
நான் என்ன செய்தேன்டா, இப்போ எனக்கு ஏயிலேருந்து செட் மட்டும் தெரியும் தானே. இப்போ கட்டுண்டா ஒரு பி சி அப்படி ஏலேருந்து செட் மட்டும் குழப்பி எழுதி விடுறது.
ஆ.
ஏலேருந்து செட் மட்டும் இப்போ கட்டுண்டா ஒரு 2 எழுத்தை மாறி எழுதி விடுறது, பி செட் எழுதுறது.
ஆ.
ஆப்பிள்ண்டா ஒரு 4 எழுத்தை மாற்றி எழுதி விடுறது.
<laughs>
அப்போ அதை பார்த்துட்டு வந்து அவள் என்ன மிஸ் வந்து ஒரு நக்கல் அடிச்சு சிரிச்சா, என்ன எப்படிலாம் செய்ய அப்படின்ட்டுலாம் நக்கல் அடிச்சு சிரிச்சான்.
ஆ. <laughs>
நான் அதே ஸ்கூலில் வந்து அப்புறம் ஒரு நான் நினைக்கிறேன் இப்போ ஓஎல் படிக்க நினைக்கிறேன். அதே ஸ்கூலில் எஸ்ஏ காம்படிஷன் இங்கிலீஷில் ஃபஸ்ட்டாக அடிக்கிறேன்.
ம்.
அப்போ அப்படி தான். இப்போ எனக்கு என்னென்னா இப்போ அது சின்ன வயசுலேருந்து அப்படி தான். ஒரு ஆள் நெகட்டிவாக கதைக்கிறாங்கன்னா அந்த நான் மைண்டில் வச்சுருப்பேன். அது எல்லா வாட்டியுமே மைண்டில் வச்சுருப்பேன். நான் அதுக்காக வந்து அந்த இடத்துல வந்து சண்டை பிடிக்கிறது அப்படின்னு இருக்கு.
<laughs>
இப்போ ஒரு ஆள் கதைக்கிறாங்கன்னா நான் மைண்டில் வச்சுருப்பேன். ஆனால் அதை ப்ரூவ் பண்ணணும்னு நினைப்பேன் எந்த இடத்துலையும்.
ம். இப்ப நீங்க வந்து சைலண்டான ஒரு பர்சன் அப்படின்றீங்க. அப்ப ஷூட்டிங் டைம்லலாம் எப்படி அண்ணா? இப்ப சம்டைம்ஸ் கத்த வேண்டி வரும். இன்னொருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல வேண்டி வரும். எப்படி நீங்க அத ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஷூட்டிங்கில் கொஞ்சம் அந்த ஷூட் டைமில் மட்டும் நான் கொஞ்சம் நடிச்சாகலை கேட்டாலே தெரியும்.
<laughs>
ஷூட் டைமில் மட்டும் ஏன்டா கொஞ்சம் என்னென்னு சொல்கிற, கொஞ்சம் இதாக தான் கண்ட்ரோலாக இருந்தால் தான் அந்த வார ஆர்டிஸ்ட்டை என்ன ஒருத்தன் ஒவ்வொரு மாதிரி.
ம். ஆமா.
சில பேர் வந்து ஃபன் பண்ணிட்டு போகலான்னு வருவாங்க.
ம்.
அப்போ எல்லா கேரக்டரும் ஒவ்வொரு மாதிரியான கேரக்டரும் வருவாங்க. சில பேர் புது புதாக்கள் வருவாங்க, அவங்களை எப்படியான ஆட்கள்னு தெரியாது எங்களுக்கு.
ம்.
அப்போ எல்லாருமே ஒரு கண்ட்ரோலாக வச்சிருக்க வேண்டாம், கொஞ்சம் ஒரு கண்ட்ரோலாக ஒரு இதாக இருக்கணும். அப்போ அந்த இதில் நான் இப்போ எல்லாரோடையும் இறங்கி பழகுவேன். இப்போ மற்ற நேரங்களில் எல்லாரோடையுமே சிரித்து காய்ச்சி பேசுவேன்.
ம்.
ஆனால் ஷூட்டுன்னு வந்தால் யாரோடையுமே வந்து அந்தளவுக்கு இறங்கி பழகுறதே இல்லை நான்.
ம்.
ஏன்டா அப்படி பழகினா அட்வான்டேஜ் எடுத்து இப்போ என்னென்னு சொல்கிற எங்களை யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அதால் வந்து நான் அந்தளவுக்கு இறங்கி போகிறது இல்லை.
கண்டிப்பா.
ஒருத்தருக்கு
இப்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து மறக்க முடியாத ஒரு சீன் வந்து நிறைய எல்லாருக்குமே நடந்திருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சீன் ஏதாவது நடந்திருக்கா?
மறக்க முடியாத நிறைய நடந்திருக்கு.
ஏதாவது ஸ்பெஷலானது உங்களுக்கு இப்ப தோன்ற ஒரு விஷயத்த கூட நீங்க சொல்லலாம்.
நினைக்கிறேன் வனவட்ட ஷூட்டிங் நினைக்கிறேன்.
ம்.
வனவட்ட ஷூட்டிங் அதில் வந்து ஒரு ப்ரொஃபஸருக்கு நடித்த ஒரு ஆள், ஒரு ப்ரொஃபஸருக்கு ஒரு ஆள் நடித்தார். அவர் வந்து என்னென்னா எல்லாம் வலிக்கிட்டு ஷூவெல்லாம் போட்டு வந்தார். அப்போ நான் ஒரு டிராக்டரில் போய் தான் ஷூட் பண்ணி கொண்டு வந்தேன். அப்போ ஒரு இடத்துல வந்து இப்போ ஒரு பஸ்ஸை மறித்து பஸ்ஸுலேருந்து ஒரு கொஞ்சம் பேர், ஒரு 4 பேர் இறங்கணும், அந்த சீன் எடுக்கணும் நாங்கள்.
ம்.
அப்போ பஸ்ஸுலேருந்து இறங்கணும். அப்போ அவர் என்ன செய்வாருன்னா, நாங்கள் டிராக்டரில் வந்து கொண்டிருந்தோம். அப்போ நாங்கள் பின்னுக்கு இருந்து பிளான் பண்ணிட்டோம், எல்லாம் என்ன அந்த பஸ்ஸை மறைக்கிறோம், பஸ்ஸை மறைச்சி எடுப்போம், ஷூட் எடுப்போம். அப்போ அவர் என்னென்னா அந்த முன் அந்த மக்காடுன்னு சொல்லுவாங்க, அந்த அதில் இருந்தார்.
ம். ம்.
நாங்கள் அந்த பிளான் பண்ணினே தெரியாது. அப்போ நான் பஸ் எல்லாம் மறைச்சிட்டோம், பார்த்தா அவர் முன்னுக்கு இருக்கிறார். அவர் அப்போ அவருக்கு தெரியாமல் இது எங்கடா என்ன ஏற்றுறீங்கடா, நான் என்ன ஏன் ஊருக்கு அனுப்புறீங்க அப்படின்னு எல்லாம் கலைக்கு வலிக்கிட்டார். அதே மாதிரி நிறைய நடந்திருக்கு. அதில் என்னென்னு சொல்கிற, இப்போ நுவரெலியா சூட்டில் எல்லாம் இப்போ கடைசியாக செய்த படத்தில் மற்றது விலங்கு தெரிக்கும்ல, விலங்கு தெரிக்கலாம் நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாங்க.
ம்.
இப்போ ஒரு ஆள் வந்து இப்போ சூட்டுக்கெல்லாம் முன்ன அவற்றை தேவையான பேக்கெல்லாம் எடுத்துக்கொண்டு போயிடுவோம். பார்த்தா அவர் அங்கே பேக்கை அவற்றை பேக்கை விட்டுட்டு வந்திருப்பார். திருப்பி ஒரு 4-5 கிலோமீட்டர் திருப்பி போய் எடுத்துகிட்டு வரணும். அப்போ அப்படியெல்லாம் நிறைய சம்பவம் நடந்திருக்கு.
இப்ப வந்து நீங்க நிறைய வந்து நல்லா எழுதுவீங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்ப நீங்க எழுதும்போது இப்ப நிறைய விஷயம் நீங்க எழுதியிருப்பீங்க. அதுல உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் ஹார்ட்ட ரொம்பவுமே டச் பண்ணுச்சு நீங்க எழுதுனதுல அப்படின்னா, எந்த ஒரு வரிய சொல்லுவீங்க அண்ணா?
எனக்கு விலங்கு தெறிக்கும் இதில் வந்து படத்தில் வந்த நிறைய டைலாக்ஸ் இருக்குது.
ம்.
அதில் வந்து மெயினாக வந்து மெயின் டைலாக் எல்லாமே வந்து எங்களோட ஒய்ஃப் தான், என்னோடய ஒய்ஃப் தான் எழுதினது.
ஓகே.
அவளும் டைலாக்லாம் நல்லா எழுதுவாங்க அந்த இதில்.
ஆ.
அதில் வந்து இப்போ அந்த சத்தம் இல்லாமல் நீங்கள் சொன்ன ஏற்கனவே நீங்கள் மென்ஷன் பண்ணி காட்டினாங்க, அந்த டைலாக் வந்து அவங்க தான் எழுதியிருந்தாங்க.
எஸ். அத சொல்ல முடியுமா?
சத்தம் இல்லாமல் ஒரு யுத்தம் ஒன்று எங்களோட அந்த அந்த அதான் வைஃப் தான் ஃபுல்லாக எழுதியிருந்தாங்க அந்த டைலாக்கு.
ஓ! ம்.
மற்றது நான் வனவட்டையில் எழுதியிருந்த ஒரு டைலாக் உண்டு. அந்த வனவட்டையில் ஒரு கடைசியாக ப்ரொப்போசர் கதைக்கிற டைலாக் உண்டு. இப்போ நான் இதுக்காக தான் நான் காத்திருந்தேன். இந்த ஒரு அவர் வந்து ரிவெஞ்ச் எடுக்க போகிறார்.
ஆ.
இப்போ ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக வந்து இப்போ தன் மகளின் சாவுக்கு காரணமான அவங்கள பழி வாங்கணுன்றார்.
ம்.
அப்போ எல்லாம் காட்டை கூட்டிக்கின்னு போய் ஒரு பழைய கோயில் இருக்குன்னு சொல்லி காட்டை கூட்டிக்கின்னு போய் தான் அந்த ரிவெஞ்ச் எடுப்பார் அவங்கள. அப்போ அந்த ரிவெஞ்ச் எடுக்க போகிற அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அவர் தான் என்ற தெரிஞ்ச அப்புறம் அவர் அந்த மெயின் கேரக்டரை பார்த்து கதைப்பார். அந்த இது வந்து இதுக்காக தான் நான் இவ்வளோ நாளும் காத்திருந்தேனா அப்படின்னு. அது அந்த டைலாக் நான் எழுதியிருந்தேன். அதான் பெஸ்ட்டான டைலாகை பார்க்குறேன் அந்த இதில்.
இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே விலங்கு தெறிக்கும் பற்றி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விலங்கு தெறிக்கும் ட்ரெய்லர் கூட அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நிறைய விஷஸ் கூட கிடைச்சிருந்துச்சு. இந்த படமும் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க போகுது அப்படின்னு. ஸோ நாங்களுமே ரொம்பவுமே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறோன்னா எப்போ படம் வரப்போகுது, நாங்களும் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து இன்னுமே நல்ல பிரம்மாண்டமான அளவில் வந்து எல்லார் மத்தியிலையுமே பேசப்படணும். அது மட்டும் இல்லாமல் Oruvan Plus சார்பாக நாங்கள் உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறோம். எங்களோட ஜாயின் ஆகி உங்களோட நிறைய விஷயங்களை எங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு ரொம்பவுமே thanks சொல்லிக்கிறோம் அண்ணா.
முதல்ல வந்து Oruvan Plus மீடியாவுக்கு நன்றிகள். அதே மாதிரி எங்களோட விலங்கு தெறிக்கும் படம் வந்து வெகு விரைவில் வந்து நாங்கள் திரை கொண்டு வரோம். அப்போ அதுக்கான வேலைகள் போய் கொண்டிருக்கு. இப்போ எல்லாருமே கண்டிப்பாக வந்து தியேட்டரில் வந்து படத்தை பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புகிறோம். எங்களோட இலங்கையிலேருந்து வர திரைப்படங்களுக்கு வந்து முதல்ல வந்து பார்வையாளர் சப்போர்ட் தான் வேணும். அப்போ கண்டிப்பாக எல்லாருமே தியேட்டருக்கு வந்து படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.